சிறந்த விருந்தோம்பலில் 50வது ஆண்டை கொண்டாடும் சங்கு சக்ரா ஹோட்டல் அடுத்த 4 முதல் 5 ஆண்டுகளில் சுமார் 400 கோடி முதலீடு செய்ய திட்டம். திருச்சி சங்கம் ஹோட்டல் 1975ஆம் ஆண்டில் நிறுவப்பட்டது. அதன் பிறகு இந்த குழுமம் தஞ்சாவூர், மதுரை மற்றும் செட்டிநாடு நகரங்களில் தனது செயல்பாட்டை விரிவாக்கியது. தற்போது திருச்சி மற்றும் மதுரையில் உள்ள ஹோட்டல்கள் கோர்ட்யார்ட் மேரியாட் பிராண்டின் கீழ் செயல்படுகின்றன. இந்நிலையில் சங்கு சக்ரா ஹோட்டலின் 50வது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இக்குழுமம் அதன் அனைத்து ஹோட்டல்களிலும் பல்வேறு நிகழ்வுகளை ஏற்பாடு செய்ய திட்டமிட்டுள்ளது. சங்கு சக்ரா ஹோட்டல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் அடுத்த 4 முதல் 5 ஆண்டுகளில் சுமார் 400 கோடி ரூபாய் முதலீட்டை திட்டமிட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் தனது அறை எண்ணிக்கையை இரட்டிப்பாக அதிகரிக்க நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் சென்னை மற்றும் ராமேஸ்வரத்தில் தனது நிர்வாகத்தை விரிவாக்குவதற்கும் திருச்சியில் மேலும் ஒரு ஹோட்டலை சேர்ப்பதற்கும் தயாராக உள்ளது. இந்நிலையில் திருச்சியில் உள்ள சங்கம் ஹோட்டலில் இன்று நடந்த செய்தியாளர் சந்திப்பில் சங்கு சக்ரா ஹோட்டல்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிர்வாக இயக்குனர் வி. வாசுதேவன், செயல் இயக்குனர் முரளிகிருஷ்ணன், குழும பொது மேலாளர் ரவிப்பிள்ளை உள்ளிட்டோர் கலந்து கொண்டு புது லோகோவை வெளியிட்டனர்.
இப்போது வந்து திருச்சி சங்கம் ஹோட்டல், எங்கள் கம்பெனி பேர் சங்கு சக்ரா ஹோட்டல்ஸ் வந்து 50வது வருடம் இப்போ நிறைவாயிருக்கு. இது வந்து திருச்சி மக்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு நினைவாக வச்சிட்ருக்கோம். இப்போ வந்து நாங்கள் எங்களோட எக்ஸ்பேன்ஷன் வந்து அடுத்தது வந்து திருச்சியில் நல்ல பேட்ரனேஜ் இருக்கிறதுனால மார்க்கெட்டும் நல்லா க்ரோ ஆகிறதுனால திருச்சியில் வந்து இன்னும் ஒரு ஹோட்டல் வித் 125 ரூம் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து விரைவில் வந்து நிலம் ஃபைனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு இன்னும் 2.5 வருஷத்தில் இந்த 50வது வருடத்தில் திருச்சியில் வந்து சங்கம் ஹோட்டல் இன்னொரு ஹோட்டலை வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுல ரொம்ப பெருமைப்படுறோம். அது திருச்சியில் வந்து கண்டோன்மெண்ட் ஏரியாலேயே தான் வரப்போகுது. ஸோ அந்த தகவல் ஒன்று. இன்னொன்று, நம்ம ராமேஸ்வரம் வந்து ஒரு பெரிய டெஸ்டினேஷனாக வரப்போகுது. அங்கே வந்து பீச் டூரிசம் வந்து ரொம்ப நல்லா டெவலப் ஆகுது. அதாவது கோயில் இருக்கிறது ஒன்று, இன்னொன்று வந்து அந்த பீச் வந்து ரொம்ப ஒரு யுனிக் பீச் வந்து ராமேஸ்வரம் பீச். நிறைய வந்து உங்களுக்கு வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸு நிறையா இது, அண்டு கவர்மெண்ட்டும் ரொம்ப கீனாக இருக்காங்க டு டெவலப் ராமேஸ்வரம். ஸோ அங்கே வந்து சங்கம் ஹோட்டல் வந்து ஒரு 140 ரூம்ஸ் காட்டேஜஸோட பீச் ஃப்ரண்ட்டு ஒரு 30 ஏக்கர் லேண்டை வந்து இப்போ வாங்கியிருக்கோம். அதில் வந்து ஒரு 130 ரூம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ திருச்சி வந்து அடுத்த ஹோட்டலும் ராமேஸ்வரமும் வர்றது வந்து இன்னும் ஒரு மேக்ஸிமம் 4 வருஷத்துக்குள்ளே இந்த ப்ராஜெக்டை முடிக்கலாங்கிறது எங்களோட.
இதில் வந்து டோட்டலாக இந்த ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃப் அரௌண்ட் 350 crores வந்து ஏற்பாடு பண்ணி நாங்கள் அதை பண்ணலான்ட்டு இருக்கோம். ஏன்னா அது வந்து சர்வதேச தரத்துக்கு அந்த ஹோட்டலை பண்ணுறதுக்கு அந்த முதலீடு பண்ணி அதை இன்வெஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம்.